500 கோடி ரூபாவுக்கும் அதிகமான வரி மோசடியோட சம்பந்தப்பட்ட 8 நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் IMF பிரதிநிதிகளுக்கும் இடையிலான ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நேற்று நடந்திருந்தது. இந்த பேச்சுவார்த்தையில ஜனாதிபதி சில கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறார். ரெண்டு தரப்புகளுக்கும், இலங்கை அரசாங்கத்துக்கும் IMF பிரதிநிதிகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்புல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்ற செய்தி வெளிவந்திருக்கு. இதே நேரம் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் கூட ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் நாளைக்கு பாராளுமன்றம் கூட இருக்கு. காலையில 10 மணிக்கு பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வு நடத்தப்பட இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமானதா இந்த அமர்வு நடத்தப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதை பற்றின சில விஷயங்களை இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். நேற்று 18 அமைச்சுக்களுக்கான செயலாளர்கள் புதுசா நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அதோட சேர்த்து பிரதமரினுடைய புதிய செயலாளருக்கான நியமனமும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா ஜனாதிபதியினுடைய இல்லாட்டி நிதியமைச்சு வந்து ஜனாதிபதி வச்சிருக்கிறார். நிதியமைச்சினுடைய செயலாளர் பதவியில வந்து எந்த விதமான மாற்றமும் செய்யப்படலை. இந்த அமைச்சர்களினுடைய செயலாளர்கள் நேற்று நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு மிக முக்கியமான ஒரு நபருடைய பேர் வந்து அதிகம் பேசப்படுது. அதுதான் அருணி ரணராஜா என்று சொல்லப்படுற 25 வருஷங்களுக்கும் அதிகமா ராஜதந்திர சேவையில அனுபவம் இருக்கிற ஒரு நபருக்கு வந்து செயலாளர் என்ற பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இது பலராலையும் பாராட்டப்படுறதை பார்க்க முடியுது. இதுவரைக்கும் அரசாங்கம் எடுத்திருக்கிற எந்த ஒரு நடவடிக்கையா இருந்தாலும் கூட அரசியல் ரீதியான எந்த ஒரு தீர்மானமும் கிடையாது. நாட்டை முன்னேற்றத்துக்காக இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுது என்ற மாதிரியான கருத்து பலர் மத்தியிலையும் இருக்கு. நியமனங்கள் கொடுக்கப்படுறதா இருக்க முடியும், இல்லாட்டி அரசாங்கம் செய்யற மற்ற செயற்பாடுகளா இருக்க முடியும். அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை என்றதை பார்க்க முடியுது. குறிப்பா அரசாங்கம் நினைச்சிருந்தா ஒரு தேர்தல் நடக்கிற இந்த காலகட்டம் விலைகளை வந்து குறைச்சிருக்க முடியும், வாக்குகளை பெற்றுக்கொள்றதுக்காக. ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிஞ்சது. பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல்ல விலைகளை குறைச்சிருக்க முடியும். வேற வேற சில விஷயங்கள் இதுக்கு முதல்ல நாங்க தேர்தல் காலங்களில் பார்த்த மாதிரியான சில செயற்பாடுகள் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அரசியல் ரீதியான எந்த ஒரு செயற்பாடும் முன்னெடுக்கப்படாம நாட்டை முன்னேற்றத்துக்கான செயற்பாடுகள் என்ற அடிப்படையில தான் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு வருது. இந்த அமைச்சுகளினுடைய செயலாளர் நியமனம் என்றதும் கூட அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஆனா இங்க இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழே தான் நிதியமைச்சு இருக்குது. நிதியமைச்சினுடைய செயலாளராக இருக்கிற நபர் ஒரு சர்ச்சைக்குரிய நபர், மஹிந்த என்று சொல்லப்படுற அவருடைய பேரும் கூட மஹிந்த தான். இப்ப மஹிந்தவை வந்து நீக்கிறதா தேர்தலுக்கு முதல்ல, ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல்லயே ஜனாதிபதி ஆகிறதுக்கு முதல்ல அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருந்தார். தேர்தல் மேடைகள்ல வந்து கடுமையான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. நாடு மோசமான விளைவுகளை சந்திச்சிருக்குன்னு சொன்னா அதுக்கு நிதியமைச்சினுடைய செயலாளராக இருக்கிற மஹிந்த என்று சொல்லப்படுற நபரும் காரணம். அவருடைய மோசமான கொள்கைகளும் இதுல தாக்கம் செலுத்தி இருக்கின்ற மாதிரியான விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. தான் ஆட்சிக்கு வந்ததும் அவர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்படுவார் என்ற கருத்தையும் பகிரங்கமாகவே அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளையும் சொல்லியிருக்கிறார். நிதியமைச்சினுடைய செயலாளராக இருக்கிற மஹிந்தவை பொறுத்த வரைக்கும் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியானதுக்கு பிறகுதான் அவருக்கு அந்த நியமனம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானதுக்கு பிறகும் கூட அவரே தொடர்ச்சியா செயலாளராக இருந்தார். அவருடைய மோசமான செயற்பாடுகள் கடுமையா விமர்சிக்கப்பட்டிருந்தது.
ஆனாலும் கூட ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு அவருக்கு கீழே நிதியமைச்சர் கொண்டு வரப்பட்டதுக்கு பிறகும் கூட அவர் விமர்சனம் செய்த அந்த நபர் பதவியிலிருந்து இதுவரைக்கும் நீக்கப்படல. 2 தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருக்கு, ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். இதுக்கு பிறகும் கூட அவர் ஏன் நீக்கப்படாமல் இருக்கிறார் என்ற மாதிரியான கேள்வி ஒரு தரப்பு விமர்சகர்கள் மத்தியில இருக்கு. அதுக்கான பதிலை நாங்க தெரிஞ்சு கொள்றதா இருந்தா நாட்டினுடைய இப்பத்திய நிலைமை என்னன்றதையும் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. குறிப்பா IMF பேச்சுவார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் நிதியமைச்சினுடைய செயலாளரோட பங்கு மிக முக்கியமானது. IMF பேச்சுவார்த்தைகள் இப்ப கிட்டத்தட்ட 3 பில்லியன் அமெரிக்க டாலர் மொத்தமா எங்களுக்கு கடன் கிடைக்குது. இப்ப மூன்றாவது மீளாய்வு கூட்டம் நடத்தப்பட இருக்கு. அதுக்கான குழு வந்து பீட்டர் ப்ரூவர் தலைமையிலான குழு இலங்கைக்கு வருகை தந்திருக்கு. இன்னும் சில நாட்கள், எதிர்வரும் நாட்கள்ல வந்து 300 மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த பேச்சுவார்த்தைகள்ல இல்லாட்டி IMF ஓட நடத்தப்பட்ட சந்திப்புகள்ல மிக முக்கியமான ஒரு நபராக இருந்தவர் தான் நிதியமைச்சனுடைய செயலாளர். ஆரம்ப காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் அதுல கலந்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபர். இப்ப அவரை இந்த IMF பிரச்சனைகள் முடியும் வரைக்கும் பதவியில வச்சிருக்க வேண்டிய ஒரு தேவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இருக்க முடியும். அதனால சில நேரங்கள்ல அவர் அந்த தொடர்ச்சியாவே அந்த பதவியில இருக்கிறதையும் அரசாங்கம் பெருசா கவனத்துல கொள்ளாம வேற வழி இல்லாம வச்சிருக்குன்னு சொல்லியும் நம்ம பார்க்க முடியும். இதே நேரம் IMF பிரதிநிதிகள் குழுவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில ஒரு சந்திப்பு, மிக முக்கியமான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டிருக்கு. IMF இலங்கைக்கான தூதுக்குழுவினுடைய தலைவர் பீட்டர் ப்ரூவர் தலைமையிலான குழுவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சில அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட தரப்புக்கும் இடையில இந்த சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்னன்றதை பற்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதுல தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதுல அதிகம் பேசப்பட்ட விஷயம்தான் ஊழல் ஒழிப்பு சம்பந்தமானது. இது சம்பந்தமான சட்டங்கள் கடுமையா நடைமுறைப்படுத்தப்படும் என்ற விஷயத்தை ஜனாதிபதி தெளிவுபடுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, மக்களினுடைய ஆணை சம்பந்தமாகவும் மக்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிற புதிய ஆணையை பற்றியும் சில விஷயங்களை ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இந்த அரசாங்கத்தை மக்கள் எதுக்காக தெரிவு செய்திருக்கிறாங்க, மக்கள் வாக்களிச்சதுக்கான காரணம் என்னன்றதை பற்றியும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறதா ஜனாதிபதி ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கிற அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது IMF நிபந்தனைகள்ல சில திருத்தங்கள், மாற்றங்கள் ஏற்படுத்தப்படணும். அதை அடிப்படையாக கொண்டும் மக்கள் ஓட் பண்ணி இருக்கிறாங்க என்ற கருத்தை வந்து ஜனாதிபதி மறைமுகமாகவும் சொல்லியிருக்கிறார். நேரடியாகவும் ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, மக்களுக்கு சுமை அதிகமா இந்த காலகட்டத்தில் இருக்கு, அதை குறைக்கிற மாதிரியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படணும் என்ற கருத்தையும் ஜனாதிபதி நேரடியா சொல்லி இருக்கிறதா சொல்லப்படுது. ரெண்டு தரப்புக்கும் இடையில நடந்திருக்கிற பேச்சுவார்த்தை இல்லாட்டி ரெண்டு தரப்புக்கும் இடையிலான ஒத்துழைப்புல வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு என்ற விஷயத்தை ஜனாதிபதி ஊடக பிரிவு வெளியிட்டிருக்கிற அறிக்கையில பார்க்க முடிஞ்சது. இன்னும் சில நாட்கள்ல வந்து 300 மில்லியன் அமெரிக்க டாலர் அடுத்த கட்ட கடன் தவணையா கிடைக்க இருக்கு.
இதே நேரம் ஆசிய அபிவிருத்தி வங்கியும் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை வந்து கொடுக்கிறதுக்கு நேற்று அனுமதி கொடுத்திருந்தது. இலங்கை வந்து படிப்படியா மீண்டு வந்து கொண்டிருக்கு. இன்னும் முன்னேற்றமான பாதையை நோக்கி நகர்றதுக்கும் மக்களுக்கு இருக்கிற சுமையை குறைக்கிறதுக்கும் இந்த பணம் உதவி செய்யும் என்ற அடிப்படையில் தான் ஆசிய அபிவிருத்தி வங்கி 200 மில்லியன் அமெரிக்க டாலரை கடனா கொடுக்கறதுக்கு இப்ப முன் வந்திருக்கு. இது ஒரு பக்கம் மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லியும் பார்க்க முடியும். கடன் வாங்குறதுல என்ன மகிழ்ச்சி இருக்குன்னு சொல்லி சொல்றவங்களுக்கு இது சில நேரங்கள்ல கவலையான செய்தியாகவும் இருக்க முடியும். அதே நேரம் மிக முக்கியமான 8 நபர்களுக்கு எதிராக கொழும்பு பிரதம நீதிமன்றத்துல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடந்த காலங்களில் அதிகம் பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் வரி மோசடி என்றது. ஒரு நிகழ்வுல வந்து சில நாட்களுக்கு முதல்ல நடந்த நிகழ்வுல வந்து முன்னாள் ஜனாதிபதி ஒருத்தர் சுட்டி காட்டின விஷயம் என்னன்னு சொன்னா, அரசு அதிகாரிகள் இல்லாட்டி செயலாளர்களுக்கு தெரியாம மொத்தமா அமைச்சுகளினுடைய செயலாளர்கள், அது மாதிரி அரசு அதிகாரிகள் இவங்களுக்கு தெரியாம இவங்களினுடைய பங்கு பெற்றுதல் இல்லாம தலையீடு இல்லாம எந்த ஒரு அமைச்சரும் இல்லாட்டி அரசியல்வாதியும் திருட முடியாது என்ற கருத்தை ஒரு முன்னாள் ஜனாதிபதி வந்து சில நாட்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தார். அதை உறுதிப்படுத்துற மாதிரியான பல சம்பவங்கள் எங்களுடைய நாட்டுல இதுக்கு முதல்லையும் நடந்திருக்கு. கடந்த சில நாட்கள் அதிகம் பேசப்பட்ட விஷயம்தான் வாகன இறக்குமதி, வாகன கடத்தல் என்றது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட வாகனங்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கான அனுமதி எப்படி கொடுக்கப்பட்டது என்றது சம்பந்தமான விசாரணைகள் ஒரு பக்கம் நடத்தப்பட்டு வருது. இதுல வந்து ஏராளமான சர்ச்சைகள் இருக்கு. சில நபர்கள் இப்ப கைது செய்யப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. அதுல மிக முக்கியமான நபர்கள் தான் RMV motor வாகன போக்குவரத்து திணைக்களத்தினுடைய பிரதி ஆணையாளர் உள்ளிட்ட 8 நபர்கள். இவங்க வந்து நாட்டுக்கு 500 கோடி ரூபாவுக்கும் அதிகமான வரி கிடைக்க வேண்டிய வரியை வந்து இல்லாம செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்படுது. 200க்கும் அதிகமான வாகனங்கள் இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்படி கொண்டு வரப்பட்ட வாகனங்களுக்கு போலியான தகவல்களை பதிவு செய்து அந்த வாகனங்களை வந்து RMBல பதிவு செய்யறதுக்கு பிரதி ஆணையாளர் உட்பட 8 நபர்கள் காரணமா இருந்திருக்கிறாங்க, உதவி செய்திருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இந்த 8 பேருக்கும் எதிராக நேற்று வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. 200க்கும் அதிகமான வாகனங்களை அரசுடைமையாக்குறதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் 20 வாகனங்கள் கைப்பற்றப்பட்டு அரசுடைமையாக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் 180 வாகனங்கள் இருக்கு. இதெல்லாமே 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட கடத்தப்பட்ட வாகனங்கள் என்று சொல்லி சொல்ல முடியும். ஆனா 2005ஆம் ஆண்டுக்கு முதல்ல கொண்டு வரப்பட்ட வாகனங்கள் என்று சொல்லி போலியான தகவல்கள் RMBல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அரசு அதிகாரிகளும் அதுக்கு உடந்தையா இருந்திருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் கீழே இந்த 8 நபர்களுக்கும் எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு என்ற செய்தியும் மிக முக்கியமான ஒரு செய்தியா பார்க்க முடியும்.
இதே நேரம் பிள்ளையான் என்று சொல்லப்படுற சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்றைக்கு வந்து சிஐடியில குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல முன்னிலையாக இருக்கிறார். சில நேரங்களில் இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பங்கள்ல அந்த செய்தி வெளிவந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சேனல் 4 ஊடகம் வெளியிட்ட ஆவணப்படம் மிக சர்ச்சைக்குரிய ஒரு ஆவணப்படமா கடந்த சில நாட்கள்லையும் பேசப்பட்டிருந்தது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா பிள்ளையானுக்கு இருக்கிற தொடர்பு, கோட்டாபய ராஜபக்ச தரப்புக்கு இருக்கிற தொடர்பு, அரச அதிகாரிகள் புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகளுக்கு இருக்கிற தொடர்பு சம்பந்தமா அந்த ஆவணப்படத்துல வந்து ஏராளமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. தேர்தல் காலம்ன்றதால பிரச்சார கூட்டங்கள்ல பரப்புரை கூட்டங்கள்ல கலந்து கொள்ள வேண்டியிருக்கு. என்னால இந்த நாட்கள்ல வந்து கலந்து கொள்ள முடியாது, இந்த விசாரணைக்கு வர முடியாதுன்னு சொல்லி சிவனேசதுரை சந்திரகாந்தன் சிஐடிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிச்சிருந்தார். அதுக்கு பிறகு இன்றைக்கு அவர் முன்னிலையாக இருக்கிறார் என்ற செய்தி வெளி வந்திருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதியா அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக போறார். அனுரகுமார திசாநாயக்க பதவிக்கு வந்ததுக்கு பிறகு சிஐடியில முன்னிலையாகிற இன்னும் ஒரு அரசியல்வாதின்னு சொன்னா பிள்ளையான் அவர்களுடைய பெயரை சொல்ல முடியும். இதுக்கு முதல்லையும் 2-3 அரசியல்வாதிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா வேற குற்றச்சாட்டுகள், வாகன கடத்தல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள், இந்த மாதிரியான ஒரு பாரதூரமான விஷயம், அதுவும் ஒரு அரசியலோட தாக்கம் செலுத்துற ஆட்சி மாற்றத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் சம்பந்தமா விசாரிக்கப்படுற ஒரு அரசியல்வாதியா பிள்ளையான் முதலாவது அரசியல்வாதியா அவர் இருக்க போறார் என்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் நாளைக்கு காலையில 10 மணிக்கு பாராளுமன்றம் கூட இருக்கு. பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வு நடத்தப்படுற சந்தர்ப்பத்துல வந்து பிரம்மாண்டமான நிகழ்வுகள் இதுவரைக்கும் நடத்தப்பட்டிருக்கு. ஆனா நாளைக்கு நடத்தப்படுற அமர்வுன்றது கொஞ்சம் வித்தியாசமானதா இருக்கும். இந்த மாதிரியான பிரம்மாண்டமான நிகழ்வுகள் நடத்தப்படாது, வாகன பேரணிகள் நடத்தப்படாது, குதிரைப்படை சூழ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்துக்கு வரமாட்டார் என்ற மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. பாராளுமன்றம் எளிமையான முறையில கூடும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. முதலாவது பாராளுமன்ற அமர்வுல என்னெல்லாம் நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.